அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு வருக வருகின்ற சீஸ் வகைகள், பால் வகைகள், சீரியல் வகைகள், இப்படி பல்வேறுபட்ட பொருட்கள், அதாவது மேட் இன் யுஎஸ்ஏ என்று அடித்திருக்கின்ற எந்த ஒரு பொருளையும் அவர்கள் வாங்க வேண்டாம் என்று மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முகமாக தெரிவித்திருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கும் பாதிப்பு ஏற்பட போகிறது, கனடாவுக்கும் பாதிப்படைய போகிறது. இது எல்லாவற்றையும் சேர்ந்து இதை தாங்கிக் கொள்ளப் போபவர்கள் இந்த நாட்டிலே வாழ்ந்து வருகின்ற குடியேற்றவாசிகளாகத்தான் இருக்க போகிறார்கள். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை விட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றோம். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என நினைக்கின்றேன். சரி உறவுகளே, கடந்த காணொலிகளில் நீங்கள் பார்த்திருந்தீர்கள் அமெரிக்கா கனடா மீது மேற்கொண்டிருந்த பாரிய இந்த வரி நெருக்கீடுகளை நீங்கள் பார்த்திருந்தீர்கள். இந்த வரி நெருக்கீடுகளின் அடுத்த கட்டமாக இப்பொழுது கனடாவும் அதற்குரிய எதிர்வினையை ஆற்ற துவங்கி இருக்கிறது. அமெரிக்கா கனடா மீது பிரயோகித்துள்ள இந்த நெருக்கடிக்கு எதிராக கனடா இப்பொழுது தனது நெருக்கடி அமெரிக்கா மீது தொடுப்பதற்கு ஆயத்தமாகி வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கனடியர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு பல்வேறுபட்ட சமூக ஊடகங்களில் பல்வேறுபட்ட தகவல்கள் பகிரப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அவற்றில் ஒன்றென்றை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். அதாவது கனடியர்கள் அமெரிக்காவிலிருந்து வருகின்ற அமெரிக்கா என்று அடிக்கப்பட்ட அந்த ப்ராடக்டுகளை பாவிக்க வேண்டாம் என்று சமூக ஊடகங்கள் பலவற்றில் பெரிய பெரிய கனடிய பிரபலங்கள் அறிக்கைகள் விட்ட வண்ணம் இருக்கிறார்கள். ட்விட்டராக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், வாட்ஸ்அப் ஊட்டர்களூடாக பல்வேறுபட்ட தகவல்களை அவர்கள் பகிர்ந்த வண்ணம் இருக்கிறார்கள். அதாவது அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு வருக வருகின்ற சீஸ் வகைகள், பால் வகைகள், சீரியல் வகைகள், இப்படி பல்வேறுபட்ட பொருட்கள், அதாவது மேட் இன் யுஎஸ்ஏ என்று அடித்திருக்கின்ற எந்த ஒரு பொருளையும் அவர்கள் வாங்க வேண்டாம் என்று மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முகமாக தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், எங்கள் நாட்டின் மீது நீங்கள் பிரயோகித்து வருகின்ற இந்த வரிகளுக்கு நாங்கள் எதிர்வினையாற்ற துவங்கி இருக்கின்றோம். எனவே உங்களது பொருட்களை நாங்கள் வாங்காத விடத்து உங்கள் நாட்டிற்கு இது ஒரு பெரு அடியாக இருக்கும் என்பதை அவர்கள் தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில், கனடிய பிரதமராக இப்பொழுது பதவி விலகி இருந்தாலும் அந்த பதவி நிலையில் இருந்து கொண்டிருக்கின்ற ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்தாக இருந்து வருகின்றது. என்னவென்று சொன்னால், கனடாவிலிருந்து பல்வேறுபட்ட பொருட்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்படி ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்களின் ஏற்றுமதி விகிதத்தை இவர்கள் குறைக்க இருப்பதாகவும் அதனது விலையினை அதிகரிக்க இருப்பதாகவும் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். அதன் ஒரு கட்டமாக கனடாவிலிருந்து ஏற்றுமதியாகின்ற எண்ணெய் மற்றும் அமெரிக்காவிலே வீடுகள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்ற பலகை வகைகள் இந்த நாட்டிலிருந்துதான் பெரும்பாலானவை அங்கே ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. எனவே அவற்றையும் இவர்கள் தடுத்து நிறுத்துவதற்கும் அதனது எண்ணிக்கையை குறைப்பதற்கும் அதனது விலைகளை கூட்டுவதற்குமான நடவடிக்கைகளை இப்பொழுது கனடா எடுத்திருக்கிறது. இப்படியாக இருக்கின்ற இந்த நிலைமையில் இரு நாடுகளுக்கும் இடையிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த வரி போர் அநேகமாக நுகர்வோரை பெரிதும் பாதிப்படைய வைக்கப் போகிறது. கனடாவிலே அமெரிக்காவிலிருந்து வருகின்ற பொருட்களின் வருகை இல்லாத விடத்து இங்கே கனடாவிலே இருக்கின்ற பொருட்களின் விலைகள் கூடுமான விலைக்கு விற்பதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. கனடிய அரசாங்கம் அதாவது நூற்றி ஐம்பத்தி ஐந்து பில்லியனுக்கு மேற்பட்ட பொருட்களுக்கு இருபத்தைந்து வீதம் வரியினை அறவிடுவதாக தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் உண்மையிலேயே உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் விடுமுறை நாட்களில் விடுமுறைக்கு நிறைய சுற்றி பார்க்கின்ற இடங்கள் அமெரிக்காவுக்கு இருக்கிறது. எனவே குதூகலமாக சென்று அங்கே எங்களது பொழுதுகளை கழிக்கலாம் என்று சொல்லி நாங்கள் அமெரிக்காவுக்கு செல்வது கனடியர்கள் அனைவரது வழக்கமாகவும் இருந்து வருகின்ற ஒன்று. இப்பொழுது கனடியர்கள் மிகுந்த கோபம் கொண்டிருக்கிறார்கள் அமெரிக்கா மீது. இந்த நாட்டின் மீது நீங்கள் இவ்வளவு வரியினை விதித்திருக்கிறீர்கள், இது எவ்வளவு எங்கள் சுமைகளை கூட்டப் போகிறது என்பனவற்றையெல்லாம் கருத்திலே கொண்டு இப்பொழுது கனடியர்களுக்கு அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணங்களை மேற்கொள்ளாமல் அதனை தவிர்க்கும்படியாக கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். அது சமூக ஊடகங்களிலே அது பகிரப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த சுற்றுலா பயணிகள் மூலமாக அதிகூடிய வருமானங்கள் அமெரிக்கா அரசாங்கம் பெற்று வருகின்றது. எனவே இப்படி சுற்றுலா பயணிகள் அங்கே செல்வதை தவிர்ப்பார்களாக இருந்தால் அந்த அரசாங்கத்துக்கு பாரிய ஒரு வீழ்ச்சியை ஏற்படுத்தலாம் என்று இவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே வேளையில் சில வேளைகளில் பலர் இந்த அமெரிக்கானுக்கான விமான ரான்சீட்டுகளை எடுத்துக்கொண்டு செல்வார்கள், விரைவாக செல்லலாம் என்ற ஒரு காரணத்தினால். இப்பொழுது அவற்றை கூட கனடியர்கள் மாற்றுவதற்குரிய வேலை திட்டங்களில் இறங்கி இருக்கிறார்கள். அவர்கள் அவற்றை விடுத்து வேறு மார்க்கமாக தாங்கள் போக வேண்டிய இடங்களுக்கு செல்லலாம் என்று நினைத்திருக்கிறார்கள். எனவே இப்படி அமெரிக்காவுக்கு எதிராக கனடியர்கள் தங்களது ஒவ்வொரு படிப்படியாக ஒவ்வொரு எதிர்வினைகளை ஆற்ற துவங்கி இருக்கிறார்கள். எதிர்வருகின்ற காலங்களிலே இது பெரிய ஒரு பிரச்சனையாக வருவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருந்து வருகிறது. அதே வேளையில் இந்த இந்த நாடு, இந்த கனடிய நாடு எதிர்வருகின்ற காலங்களிலே ஒரு தேர்தலை சந்திக்க இருக்கிறது. அந்த தேர்தலிலே பல்வேறுபட்ட மாற்றங்கள் வரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இந்த ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கம் எடுத்த ஒரு சில முடிவுகள், அவர் எதிர்த்து அந்த அமெரிக்க ஜனாதிபதியோடு கதைக்கவில்லை, அமெரிக்க ஜனாதிபதியோடு இது தொடர்பாக அவர் எந்தவித ஆலோசனைகளை மேற்கொள்ளவில்லை என்று எல்லாம் தெரிவித்திருப்பட்டிருக்கிறது. ஒரு சாதாரணமாக இதனை பேசி தீர்த்திருக்க வேண்டிய ஒரு பிரச்சனை. உதாரணமாக பார்த்தீர்களானால் மெக்சிகோவுக்கும் சீனாவுக்கும் இடையிலே இருக்கின்ற உறவு பாலத்தை உடைப்பதற்கு தான் மெக்சிகோக்கும் சீனாவுக்குமான வரியினை அவர் அறவிட்டிருக்கின்றார். அதாவது என்னென்னு சொன்னால் மெக்சிகோவிலே மெக்சிகோ என்ன செய்கிறதுன்னு சொன்னால், சீனாவிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்து அதனை மெக்சிகோவிலே வைத்து மேட் இன் மெக்சிகோ என்று அச்சிட்டு அதனை அமெரிக்காவுக்குள்ளே அனுப்பி வந்தது. அப்பொழுது வருகின்ற வேளையில் அது சீனா பொருளாக இல்லாமல் மெக்சிகோ பொருளாக அமெரிக்காவுக்குள்ளே வருகை தந்து கொண்டிருந்தது. இதனை அமெரிக்கர்கள் எப்படியோ கண்டுபிடித்து விட்டார்கள். அதனால்தான் அந்த மெக்சிகோவுக்கான வரியினை அவர்கள் கூட்டியிருக்கிறார்கள். ஏனென்றால் சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் எப்பொழுதுமே ஒரு மறைமுக போர் இருந்து வருகின்றது. தொழில்நுட்ப ரீதியாகவும் சரி, எந்த வகையிலும் அவர்களுக்குள்ளே ஒரு போட்டித்தன்மை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே அவற்றை கருத்திலே கொண்டுதான் அவர்கள் இப்படியாக, அதாவது எந்த முடிவுப் பொருட்களும் சீனாக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு அங்கே முடிவுப் பொருட்களாக மாற்றப்பட்டு அவை திரும்பவும் மெக்சிகோவுக்கு அனுப்பப்பட்டு மெக்சிகோவிலே அவை மேட் இன் மெக்சிகோ என்று அடிக்கப்பட்டு அது அமெரிக்காவுக்குள்ளே விற்பனைக்கு வந்தது. அதனை அவர்கள் கண்டுபிடித்திருந்தார்கள். எனவேதான் எனவேதான் அவர்கள் இது மெக்சிகோவின் ஒரு ராஜதந்திரம் என்பதை, மெக்சிகோவின் அல்ல, இது சீனாவின் ஒரு ராஜ ராஜதந்திரம் என்பதை அவர்கள் கண்டுபிடித்து தான் இப்படியான ஒரு செயற்பாட்டை செய்திருந்தார்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்காவின் ஒரு மென்பொருளாக இருக்கின்ற சாட் ஜிபிடி, அதற்கு எதிராக சைனா கண்டுபிடித்ததுதான் டீப் சிக் என்று சொல்லப்படுகின்ற மென்பொருள். அது வந்து என்ன நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால், இந்த அமெரிக்காவிலே கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மென்பொருளை அப்படியே கொப்பி அடித்து, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கொப்பி அடிப்பதிலே நம்பர் ஒன்னாக இருப்பவர்கள் சீனர்கள். உதாரணமாக ஐபோனாக இருக்கட்டும், எந்த போன் வந்தாலும் அதனில் கொப்பி அடித்து தங்களை பெரிய வல்லுநர்களாக காட்டிக்கொள்வதிலே மிகையானவர்கள் சீனர்கள். அவர்கள் இப்படியான ஒரு செயற்பாட்டை செய்திருக்கிறார்கள். எனவே இதற்கு போட்டியாக அது வந்துவிட்டது என்பதை அமெரிக்கா புரிந்து கொண்டு அந்த மென்பொருளுக்கு அமெரிக்காவிலே தடை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இப்படியாக எப்பொழுதும் சீனா அமெரிக்காவுக்கு போட்டியாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு தன்மையால் தான் இந்த மெக்சிகோ மீதும் அந்த வரி அறவீடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதைத்தான் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது ஜஸ்டின் ட்ரூடோ அமெரிக்காவோடு பேசி இந்த ஒரு தன்மையை கொண்டு வந்திருக்கலாம், ஜஸ்டின் ட்ரூடோ அமெரிக்காவோடு பேரம் பேசி இருக்கலாம் என்றெல்லாம் குறிப்பிடுகிறார்கள். எனவே இப்படி ஒரு தன்மை வராமல் தடுத்திருக்கலாம் என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே கனடிய அரசாங்கம் நினைத்திருந்தால் இங்கிருந்து போகின்ற எண்ணெய் வளங்களாக இருக்கட்டும், அல்லது இங்கிருந்து எந்த பொருட்கள் உற்பத்தியா உற்பத்தியாகி அங்கே அமெரிக்காவுக்கு போகிறதோ அவற்றையெல்லாம் சடனாக நிறுத்தினால் அமெரிக்கா அடிபணிந்து வரும் என்பது இவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் இவர்களாலும் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைமை. ஏனென்று சொன்னால் ட்ரம்ப் என்ன சொல்லப்படுபவர் ஒரு எப்பொழுதுமே ஒரு திடீரென்று ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒருவராக இருக்கிறார். யாரையும் ஒரு பாவம் பார்க்கின்ற ஒரு மனிதனாக அவர் தெரியவில்லை. தன்னை சுற்றி இருக்கின்ற நாடுகள் எல்லாம் தனக்கு கீழே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார். அதனால் தான் இப்பொழுது கனடியர்கள் கொஞ்சம் தங்களை சுதாகரித்துக் கொண்டு இப்பொழுது மீண்டெழுந்திருக்கிறார்கள். டொலருக்கு ஈக்குவலாக தங்களது டொலரையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். அமெரிக்கா டொலருக்கு ஈக்குவலாக தங்களது டொலரையும் அவர்கள் இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த இரண்டு நாடுகளும் தங்களுக்கிடையே வரி போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற வேளையிலே இதனால் பாதிக்கப்பட போகிறது யார் என்று பார்த்தால், இதையே நம்பி இதிலே தங்களை உருவாக்கி இருக்கின்ற இரண்டு பக்க வியாபாரிகளும், கனடா வியாபாரிகளாக இருக்கட்டும், அமெரிக்கா வியாபாரிகளாக இருக்கட்டும், இவர்கள் பாதிக்கப்பட போகிறார்கள். அதே வேளையில் இவர்கள் இந்த வியாபாரிகள் ஊடாக இங்கே வருகின்ற மரக்கறிகளாக இருக்கட்டும், பழ வகைகளாக இருக்கட்டும், சிறுவர்களது உணவுகளாக இருக்கட்டும், இவையெல்லாம் இங்கே விலையேறப் போகிறது. கனடாவில் ஏற்கனவே பொருளாதாரம் பாதிப்படைந்திருக்கின்ற ஒரு தன்மையிலே இந்த பொருட்களும் விலை ஏறும் என்று சொல்லி ஒரு நிலைமை வருமாக இருந்தால் கனடிய அரசாங்கம் என்ன செய்ய போவது என்று தெரியாமல் ஒரு நிலைக்கும் வரப்போகிறது. அதே வேளையில் அண்மையிலேயே ஒன்டாரியோ அதிபர் விடுத்திருக்கின்ற ஒரு அறிவித்தல் என்னவென்று சொன்னால், அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மதுபானங்கள் இப்படி அமெரிக்கா இருபத்தைந்து வீதம் வரி அறவீடுகளை மேற்கொள்ளுமாக இருந்தால் இங்கிருக்கின்ற மது மதுபான சாலைகளில் இருக்கின்ற அனைத்து அமெரிக்க உற்பத்தி மதுபானங்களும் அந்த நிறுவனங்களிலிருந்து அப்புறப்படுத்தப்படும் என தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் இப்பொழுது அமெரிக்காவிலிருந்து வருகின்ற மதுபானங்கள் யாவும் இந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்பட போகின்றன. இதனால் அமெரிக்காவுக்கும் பாதிப்பு ஏற்பட போகிறது, கனடாவுக்கும் பாதிப்படைய போகிறது. இது எல்லாவற்றையும் சேர்ந்து இதை தாங்கிக் கொள்ளப் போபவர்கள் இந்த நாட்டிலே வாழ்ந்து வருகின்ற குடியேற்றவாசிகளாகத்தான் இருக்க போகிறார்கள். எது எப்படியோ இனி பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். கனடிய அரசாங்கம் என்ன நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது, இவற்றுக்கு மாற்றீடாக எதை செய்ய போகிறது, எதிர்வருகின்ற காலங்களில் இதெல்லாம் சாத்தியமாகுமா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். அதுவரை பொறுத்திருப்போம். சரி உறவுகளே, கடந்த காணொலியிலே பலர் இந்த ஒர்க் விசா, விசிட்டிங் விசா சம்பந்தமான கேள்விகளை கேட்டிருந்தீர்கள். அடுத்து வருகின்ற காணொலியிலே உங்களுக்கு அதற்குரிய பதில்களை தருவதற்கும் அது தொடர்பான ஆராய்வதற்கும் நான் தயாராக இருக்கின்றேன் என்று கூறி, யாராவது முதல் தடவையாக இதை பார்க்குறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நான் போடுற காணொலிகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். நல்லது உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.